ஊர் போட்டு முத்தமி ஆனா வரத்தை கொடுத்தாலே தவிர இந்த வரத்துக்கு பொருளை கேட்டால் இந்த ஆத்தாளுக்கு தெரியல.
தெரியல.
வரத்து
தண்ணி கொஞ்சம் கொடுமாட்டேன்.
அவனை ஒண்டிமா விட்டுட்டு நீங்க என்ன உள்ள போறீங்க?
தண்ணி கொடுமாட்டா.
காலகாலமா ஆடுறீங்க.
நம்ம பக்கத்துல பிடிச்ச காலை
தண்ணி விடு, தண்ணி விடு, தண்ணி விடு, புடிங்க. புடிங்க, தண்ணி விடுப்பா.
போட்டு குடிக்கணும்.
வா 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 வா. உள்ள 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 உள்ள. ஏய் வாப்பா. வாடா வாடா வாடா.
வா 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 வா.
அன்னையானவள் ஆதிசக்தி, எம்மையாண்டிடுவார்.
ஊர் போட்டு முத்தமி. ஆனா வரத்தை கொடுத்தாலே தவிர இந்த வரத்துக்கு பொருளை கேட்டால் இந்த ஆத்தாளுக்கு தெரியல. வரத்தினுடைய மகிமை கேட்டால் இந்த சக்திக்கு ஒன்றுமே புரியல. இவ உத்தமியா இருந்திருந்தா இவள் கொடுத்த வரத்தின் பொருளை கோரியிருப்பா. இந்த ஐயா அம்மா சாமி வருமா? நீ நிக்கிறத பார்த்தா இங்க என்ன நிக்க முடியும்? இவ பத்தினியா இருந்திருந்தா இவள் கொடுத்த வரத்தின் மகிமை எடுத்துரைத்திருக்கும். இவள் என்ன உத்தமியா? இந்த ஆத்தா உத்தமி கிடையாது, பத்தினி கிடையாது. எப்பேற்பட்டவர் ஒரு கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய காம சுகத்திற்காக போடப்படுறது நெட்டக்கன் என்று பாராமல் காமத்திற்காக நெட்டி கொடுத்த பச்சை கபடியா. அமைதி அமைதி அமைதி, பேசாதீங்கம்மா.
கொஞ்சம் அமைதியா.
வா
அது முடிகிற வரைக்கும் நாங்க வரல.
ஓடிவே பதித்தன.
பயமாயிடுச்சு, உக்காந்து.
இந்த ஆத்தால பார்த்து உத்தமி கிடையாது, பத்தினி கிடையாது, பச்சை சொல்லிக்காதே.
கிடையாது, பத்தினி கிடையாது.
என்ன முறைகிற? என்ன முறை?
ஏமா பொம்பளை கூட உட்காருவான். என்னம்மா பேசி பேசி ஆம்பளை கூட உட்காந்துருக்கான். அப்புறம் குழந்தை கூட இருப்பாங்க. பொம்பளை தூக்கி வந்து உட்காந்து.
ஆறு ஆம்பளை குடிக்கிற. மூளைக்கு மூளை கிளம்புற ஆத்தா எத்தாடா அந்த வீரமான
எங்க போட்டா?
எடா வட்டுற மாதிரி வெட்டிடுவேன். ஓ, அவங்க அக்கால பேசுறாங்க.
உனக்கு என்னவோ நேரம் சரியில்லை.
இந்த ஆத்தாளுக்காக கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து மாபெரும் திருவிழா செய்தோம். நம்முடைய ஆத்தால பார்த்து பச்சை ஏன்னா உத்தாரா புண்ணா
உசாரா புண்ணா ஏற்கனவே ரெண்டு வாட்டி பேர் ஆகிக்குது அவனுக்கு.
யாருக்கா? என்ன நீங்க உத்தாரா புண்ணா என்ன பாவம் வந்து பார்த்த மக்களுக்கு?
சைலண்ட் சைலண்ட் பேசாத ஐயா, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
ஏய் ஆத்தாளுக்காக கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து மாபெரும் திருவிழாவை செய்யறோம்.
கோவில் கட்டி செய்து செய்யறோம்.
நம்முடைய ஆத்தால பார்த்து பச்சை எப்படியா இவன் உருப்படுவானா, கலங்குவானா, வீடு போய் சேருவானா சேர மாட்டானோ
உருப்பிடுவானா கலங்குவானோ, இல்ல இந்த ஊர் சுருக்காட்டுல தான் பொத்துருவாங்களோ?
அப்படின்னா நினைப்பாங்க.
மக்கள் எல்லாரும் நினைப்பாங்க. ஆமா, சொல்லணும்.
இவன் லட்சணத்தை சொல்லியாக வேண்டும். இன்று பெண்கள் அனைவரும் மாதத்தில் ஒரு முறை மாதவிடாயிலாவது போறாங்களே, காரணம் என்ன?
ஒரு முறை. ஆமா, என்ன
ஆதியில் காமத்திற்காக நெற்றிகண்ண கொடுத்துதான் வந்த மன.
எப்படி அதுமா?
ஆகையால் தான் காமத்திற்காக நெற்றிகண்ண கொடுத்த பச்சை
ஓடாத நில்லு,
யார் யார்
ஓரத்துக்கு போனிய
இவள் லட்சணத்தை சொல்லியாக வேண்டும்.
சொல்லணும்.
இந்த உலகத்தில் இவள் எப்படி தோன்றினார்?
எப்படி?
கிரேதா, திரேதா, துவாபுரி, கலியுகம், இப்படி சொல்லக்கூடிய நான்கு யுகம்.
கிரேதா கிரேதா துவாபுரி கலியுகம், நான்கு யுகம், என்ன யுகம்?
இப்போது நடப்பது என்ன யுகம்? கலியுகம்.
கலியுகம்.
இந்த கலியுகத்திலே கல்தான் கடவுள்.
கண்டான் கடவுள்
இந்த கல்லத்தான் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சில யாகத்தை அமைத்து மாபெரும் திருவிழா செய்கிறாங்க.
ஒன்று கூடி அமைத்து செய்யறாங்க.
கிரேதா,
கிரேதா சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
துவாபுரி, கலியுகம்.
துவாபுரி கலியுகம்.
இந்த
ஐயா பேச
இந்த நான்கு யுகங்களுக்கு முன்னால் ஓர் யுகம் இருந்தது.
இருந்தது.
அது என்ன யுகம்?
என்ன யுகம்?
அதுதான் மணியுகம்.
மணியுகம்.
அந்த மணியுகம் எப்படி காட்சி தந்தது?
எப்படி
ஒரே மண்மேடா காட்சி தந்தது. மண்மேடா காட்சி தரும் தருணத்தில் மணியுகமாப்பட்டு போனால் படார் என்று வெடித்து ஆகாயம் பாதியாகும், பூமி பாதியாகும், இரண்டு புலவாக பல ஓம்கார சக்தியா இந்த அம்மன் எப்படி தோன்றினார்?
தருணத்துல ஒரு நாள் படார் என்று வெடித்து ஆகாய பாதியாகும், பூமி பாதியாகும் பிளந்தது. எப்படி?
கரத்திலே திரு சூலத்தை ஏந்தி கொண்டு பம்பை, உடுக்கை, ஈட்டி, வாள், அக்னி இப்படிப்பட்டு ஏந்தி கொண்டு நெற்றி கண்ணோடு உடலில் ஆடை இல்லாமல் நிர்வாணத்தோடு
பம்பை, உடுக்கை, ஈட்டி, வாள், அக்னி ஏந்தி கொண்டு ஓ நிர்வாண தோட்டத்தில் இருந்தாங்க.
தோன்றியவர் உலகை சுற்றி பார்த்தார்.
சுற்றி பார்த்தாங்க.
செடி கொடி மரம் எந்த உயிரினம் கிடையாது.
கிடையாது.
இவளுடைய சக்தியா செடி கொடி மரம் இப்படிப்பட்ட உயிரினங்கள் படைத்து இவளை போல் ஆடை இல்லாமல் பெண்களை படைத்து ஓர் யுகமாக ஆட்சி புரிந்தார்.
படைத்து பெண்களை படைத்து ஆட்சி பண்ணாங்க.
ஓர் யுகம் என்றால் என்ன?
என்ன?
ஆயிரம் ஆண்டுகள் இந்த ஆத்தா தன்னன் தனிமையில் ஆட்சி புரிந்தார்.
ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி பண்ணாங்க.
உடல் அயற்சியானது.
ஆட்சியானது
உடல் அயற்சியின் காரணமாக வட்டப்பாறையின் மீது சென்று அமர்ந்தார்.
அமர்ந்தாங்க.
அமர்ந்தவள் சும்மா இருந்தாளா?
சும்மா இல்ல.
சுற்றி திரிந்த காரணத்தால் உடல் அயற்சியின் காரணமாக இவள் மீதிலிருந்து வியர்வாகப்பட்டது முத்து முத்தாக சுரந்தது.
காரணத்தால் காரணமாக
பிறந்தது.
அந்த வியர்வை இவனுடைய கரத்தால் நெற்றிலிருந்து துடைத்தான்.
துவைத்தாங்க.
துடைத்த உடனே வியர்வையாகப்பட்டது பூமியிலே கீழே விழுந்து ஆற்றிலே வெள்ளத்தோடு வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டு அந்த ஆறிலே இரண்டு உயிரில்லாத பாசிகள் எப்படி அலையோடு அலையாக தவழ்ந்து தவழ்ந்து சென்று கொண்டிருந்தது.
கீழே விழுந்து பெருக்கத்து ஓடியது. பாசிகள் எப்படி சென்று கொண்டிருந்தது.
கண்களால் உற்று நோக்கி பார்த்தான்.
உற்று நோக்கிறாங்க.
இரண்டு உயிரில்லாத பாசிகள் அலையோடு அலையாக தவழ்ந்து தவழ்ந்து செல்கிறது.
செல்கிறது.
இதுக்கு உயிரை கொடுத்தால் எப்படி இருக்கும் என்று ஆசைப்பட்டு உயிரில்லாத பாசிக்கு உயிரையும் கொடுத்தான்.
ஆசைப்பட்டு கொடுத்தாங்க.
கொடுத்த உடனே என்னாச்சு?
என்னாச்சு?
அந்த உயிரில்லாத இரண்டு பாசிகளும் இரண்டு பாம்புகளாக மாறியது.
ஓ, இரண்டு பாம்பு மாறிடுச்சு.
எப்படி ஆண் பாம்பு ஒன்றாகும், பெண் பாம்பு ஒன்றாகும், இரண்டு பாம்பு சும்மா இருந்தா கட்டி பிணைந்து காம இச்சில் ஈடேறி கொண்டது.
பெண் பாம்பு ஒன்றாகும். சும்மா இல்ல.
பார்த்தால் கண்களால் நம்மால் படைக்கப்பட்டது இந்த பாம்பு எவ்வளவு ஒரு காம சுகத்தில் கட்டி பிணைகிறது என்றால், தனக்கென்று ஒரு ஆண்மகன் என்றால் தன்னுடைய காம சுகத்தை தணிப்பான் என்று நினைத்து முதல் முதலில் இந்த உலகத்திலே காமத்திற்காக யாகத்தை
பாம்பு என்றால் நினைத்து ஏய்
ஆனா நீ உசாரா பொண்ணு அங்கங்க வேடிக்கை பார்த்து
புண்ணா அவருக்கு பயமாக்குது. தர புடிங்க.
யாராவது காமத்துக்காக யாகத்தை வளர்த்தாங்களா? ஆனா இந்த ஆத்தா காமத்துக்காக யாகத்தை வளர்த்தார்.
வளர்த்தாங்க.
எப்படி?
எப்படி எடுத்து பூமியை பார்த்து அரிக்கி எடுத்து உச்சரித்தாங்க.
சித்திக் மண்ணை எடுத்து, அதாவது பூமியை பார்த்து இவருடைய புதிய கண்ணினால் பூமியா இருக்கு, சித்திக் மண்ணை எடுத்து ஓங்கார மந்திரத்தை உச்சரித்தான். அதிலே ஒருவன் தோன்றினான்.
தோணுனா உருவா கண்டு
தோன்றி வருவான். ஆத்தாளோட அழகை கண்டு அம்மா என்று ஓடி
ஓ அம்மானு ஓடி வந்தது.
அம்மானு ஓடி வரத்தான் நேரம்.
நேரம் முடியாததுமா காரணத்தால் உருவத்தை ஏற்று
தாயும் முல்லையும் ஒண்ணு சேர முடியுமா? சேர முடியாத கருத்தா அம்மா என்று ஓடி வந்த உருவத்தை தன்னுடைய பிள்ளையாக ஏற்று பிள்ளையார் என பெயரை சூட்டி ஒரு பிரம்ம அவன் யார்?
சூட்டி அமர்த்தாங்க. யார்?
இன்று முதல் கடவுளாக வணங்கக்கூடிய விநாயக பெருமான் தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டான்.
விநாயக பெருமா ஏற்றுக்கொண்டாங்க.
முதல் முறையாக காமத்திற்காக யாகத்தை வளர்த்தினான்.
வளர்த்துறோம்.
அம்மா என்று ஓடி வந்து விட்ட கருத்தால் இரண்டாவது முறையாக மீண்டும் ஒரு யாகத்தை வளர்த்து சிற்றிக் மண்ணை எடுத்து ஓங்கார மந்திரத்தை உச்சரித்தார்.
காரணத்தால் வளர்த்தாங்க. உச்சரித்தாங்க.
அதிலே ஒரு தோன்றினான்.
தோணினா எப்படி?
எப்படி? பாசி போன்ற நிறம், கோழி முட்டை கண்கள், கோவைப்பழ இதழ், மகள் போன்ற கண்ணங்கள், எழுதிரண்டு உருவம், ஆத்தாள் அழகு கண்டு தங்கா தங்கான் ஓடி வரத்தான் நேரம்.
கோழிமுட்டை கண்கள், மயில்முட்டை கண்ணங்கள், உருவம் கண்டு தங்கானு ஓடி வந்தது. நேரம் முடியாதுமா ஏற்காது.
அண்ணனும் தங்கச்சி ஒண்ணு தர முடியுமா? சேர்ந்தாத உலகம் ஏற்குமா? ஏற்காத கருத்தா தங்கா என்று ஓடி வந்த உருவத்தை தன்னுடைய அண்ணனாக ஏற்று விட்டாவை யாரவன்?
காரணத்தால் ஏற்று வைகுண்டத்துல யாரு?
பார்க்கடல் வாசன், பன்னக சேனை, மாமி பண்டாரம், மத்தால் அடிவிட்டான், ராடி பையன், லக்காடி பையன், திருட்டு பையன், ஓட்டா பையன்.
பார்க்கல் வாச பன்னக சேனை மாமியை பெற்றாரு மத்தால் அடி விட்டாரு பேரு பைய லக்கடி பைய திருட்டு பைய.
உசார் உசார் உசார். ஏன் நல்லா பாரு, வளையுது பாரு, வளையுது பாரு, நல்லா போ. உசார் உசார் உசாரு, நல்லா உசார். அப்படி
ஏய் பையா, அரே ஆமாடி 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 சைலண்ட். ஏ பையா,
ஏய், என்னடா உன் பொண்டாட்டி தாலி அறுக்க?
பொண்டாட்டி தாலி இறங்கலாம்.
ஆமா, என்ன அது?
வாடா வா.
ஏய், மறுபடியும் போட.
டேய், நான் இருக்கும் வரை நீ பயப்படக்கூடாது.
சத்தியமா நீ என் கூட இருக்க வச்சா எனக்கு பயமா இருக்குது.
இந்த உலகத்திலே வரம் பெற்றவன் வரம் பெற்றவன்.
நான் எப்ப பாத்திர உன் தம்பி வத்த வீணு பிறந்தா விட்டுனாச்சுங்க தூக்கிட்டு போட்டு சுடுகாட்டுக்கு.
வா வா வரலாம்.
வரல நான் உன்ன மாதிரி பயந்தவங்க நானு தைரியமா நான் வர போய்.
நானு
ஏய்,
என்ன
நீ தான் தைரியமா நான் எனக்கு பயப்படுற.
வாடா வரலாம்.
ஆ, வரலாம்ல, வர்றேன், நான் தைரியமா வரேன்.
எங்க ஓடுற எங்க ஓடுற?
ஆட நீ வேற. ஐயோ, நீ சிரிக்காத.
வேண்டாம்.
ஏன் சூத்து வாயிலா பத்தி இருக்குது.
சரியா? வாட்ச். அவன் யார்? வைகுந்த வாசன், ஏழு மலையா, எட்டு லக்காடி பேடி பொட்ட. வாய் தரடா.
அது யாரோ கம்மியாச்சிய, நீ தான் வாய முறை சொல்லிட்ட அப்படியே அப்படியே பேசுவாங்க. அப்படியே குத்துன்னு வச்சுக்க. வாய முறைன்னு சொல்லிட்டாங்க, அப்ப எப்படி சூத்தாடிய பேசுவாங்க.
அப்ப வாய முறானா வாய முடுங்க.
ஆமா, கேட்பேன், ஓடுவேன், ஓடியாருவேன், உக்காருவேன், எழுந்திருப்பேன், சாப்பிடுவேன்.
நான் என்ன சொன்னாலும் கேட்பேன். ஓடுறானா ஓடுறானா உட்கார்றானா எழுந்துறானா. நான் சாப்பிட்டா நான் செத்தா
ஏன் தாலி எடுத்து நான் சாகுமா?
நிறைய என் தம்பி பொண்டாட்டி தாலி அத்துட்டு போட்டான்.
ஆட உன் தம்பி பண்ண தாலி எடுத்து கட்டுறதுக்கு ஆளா இல்ல இருக்கிறாங்க.
யாரா கத்து? யாரு?
ஆட பொட்டில உட்காந்துக்கிறத கட்டுவாரு விடா. ஆட அவளால கட்டுப்படலாம் அந்த போய் மூணு முச்சு போட போறேன். ஐயோ, நீ சிரிக்காத, என் பின்னாடி சில்லு இருக்குது.
வேண்டாம்.
ஓ,
அடே முனியோ,
பொண்டாட்டி என்ன செடியா?
அது என்ன ஆடா மாடாட சனியாவும்.
ஏதுமா நான் என்னத்துக்கு தெரியுமா ஓடினேன்?
ஏன் ஏன் ஓடன?
காரணம் நான் ஓடுறதுக்கு நான் எது தெரியுமா ஓடின? உனக்கு முன்னாடி எங்க எஜமா வர்றாரு வழி விடுங்க, எங்க எஜமா வர்றாரு வழி விடுங்கன்னு சொல்லி போனேன். ஆமா, ஆ
முதல்ல உயிரை காப்பாத்துறதுக்கு ஓடிடுறான். டேய், அவன் யார்?
யார்
வைகுந்த வாசன் மகா விஷ்ணு.
அவன் தான் மாவு விசிறு.
அவன் லட்சணம். என்னாச்சு?
ஆளு சாக்கு அடிக்குது எஜமா.
மைக்கில் தான் வருது.
ஏய், கூட்டாரா புடுறா. சிரிச்சு கிடக்குற மாதிரி. ஏய், இது ஒண்ணும் விளையாட்டு கிடையாது. உன்னால பிடிக்கும்னா ஒரு நாலு பேர் கூட்டி வச்சு புடுறா.
போட்டு வச்சு போடு.
டேய், தகிரிமா புடுறா, நான் இருக்கிற தகிரிமா புடியா, முடிஞ்சா புடிய, இல்லைன்னா விட்டுடுறா.
என்னப்பா? ஆமா. என்ன விட்டுரு?
ஏ சூடா பச்சி போண்டா வடை சமோசா
எங்கடா இருக்குது சூடா பச்சு போண்டா அங்க வைக்குத.
ஆ எல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல விற்கிறது.
அவன் யார்?
யார்?
மகாவிஷ்ணு.
ஆமா.
அவன் லட்சணத்தை சொல்லிக் கொண்டே போகலாம்.
ஆ போகலாம்.
இப்படி இரண்டு முறை காமத்திற்காக படைத்தோம்.
ஆ
அம்மா என்றும் தங்கா என்று ஓடி கருத்தான்.
காரணத்தால்
மூன்றாவது முறையாக இவருடைய முழு சக்தி பயன்படுத்தி மீண்டும் ஒரு யாகத்தை வளர்த்தது.
ஆ பயன்படுத்தி வளர்த்தாங்க.
அதில் இவன் தோன்றினான்.
தோன்றினா எப்படி?
எப்படி? விரித்த சடை, படர்ந்த மேனி, சாம்பல் போன்ற நிறம், கோழி முட்டை கண்கள், எழுநூன்ற உருவம், ஆத்தானோட அழகை கண்டு கண்ணே என்று ஓடி வரும்.
ஆ பறந்து மேனி, ஆ கண்கள், உருவம் கண்டு கண்ணேன்னு ஓடி வந்து நேரம்
கண்ணேன்னு ஓடி வரத்தான் நேரம் அப்பதான் ஆத்தான்.
பாரா ஏன்
ஏன் கண்ணே என்று ஓடி நின்ற காரணத்தால் இவன் தான் தனக்கு ஏற்ற கணவன் என்று நினைத்து கட்டிக்க ஓடினார்.
காரணத்தால் நினைத்து ஓடினாங்க.
அவளை பார்த்து அவன் ஓடுறான்.
நீ ஓடின மாதிரி தான் அவனும் ஓடிருப்பான்.
யார் ஓடுனது? நான் ஏன் ஓடினேன்?
ஏன் ஓடின?
எதற்காக ஓடினேன்?
எதுக்கு ஓடின?
காற்று வாங்கலாம் என்று ஓடினேன்.
பையா உனக்கு இங்க வராத கத்தாங்க வச்சா
அவன் யார்?
யார்
இந்த சக்தியால் படைக்கப்பட்ட ஈசன்.
டீச்சர்
அவன் ஓட இவ ஓட இவ ஓட அவன் ஓட ஓடிக்கொண்டிருக்கும் ஈசனாக வழியில நின்று, பெண்ணே என்னை எதற்காக படைத்தாய், ஏன் துரத்தி கொண்டு வருகிறான் ஈசன் கேட்டான்.
என்று ஏன் யாருக்காக படித்தாய் கேட்டாங்க.
அதுக்கு இவள் என்ன உரைக்கிறார்?
என்ன விட்டாங்க?
ஐயனே, எனக்கோ காமம் தலைக்கேறி விட்டது, உன்னை படைத்திருக்கிறேன், காம சுகத்தை தணிக்குவேன் என்று உரைத்தான்.
ஐயனே தலைக்கேறி விட்டது, படித்திருக்கிறேன் உரைத்தாங்க.
பார்த்தான் ஈசன், பெண்ணே உன் காம சுகத்தை தணிக்காமல் நான் அருகாமல் நெருங்கும் பொழுது உன் நெற்றிக்கண்ணாகப்பட்ட அக்னி சுவாலாக சுட்டெரிக்கும்.
பெண்ணே நேரும் பொழுது சுட்டெரிக்குது.
உன் நெற்றிக்கண்ணை பேர்த்தெடுத்து படுத்தால் உன்னை சேருவேன், உன் காம சுகத்தை தணிக்க வேண்டிய ஈசன் உரைத்தான்.
கொடுத்தா சேர்வே ஈச உரித்தாங்க.
அவன் தான் மூலகட்ட முட்டா பையன் நெற்றிக்கண்ணை கேட்கிறான்.
கேட்கிறானா?
இந்த சக்தி நெற்றிக்கண்ணை தரலாம், தரக்கூடாது.
தரக்கூடாது.
அப்படி என்றால் இன்று வரைக்கும் தன்னுடைய காமத்திற்கு தடையாக இருப்பது இந்த நெற்றிக்கண் என்று அறியாமல் கூட பிறந்த நெற்றிக்கண் என்று பரமல் காமத்திற்காக நெற்றிக்கண் பச்சை தவிர
இன்று வரைக்கும் தடையாக இருப்பது அறியாமல் வாராமல்
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பேசுப்பா பேசுப்பா. புடிச்சுக்கிறாங்கப்பா புடிச்சுக்கிறாங்கப்பா, தீவிர பேசுப்பா.
எப்படி காமத்திற்காக நெற்றிக்கண்ணை கொடுத்தா முன்னாடியா கண்ணை உருட்டி காமிச்சா அப்படியே பயந்து ஓடிடுவாங்களா? ஆட்டம் பண்ணாதிரி பாப்பா, ஒரு முறைதான் ஏமாறுவான்.
ஆமா, அப்புறம் நீ உயிரோட இருக்க மாட்டே, செத்து முடியாம. எனக்கு தெரியும், ஏற்கனவே உனக்கு ரெண்டு வாட்டி பேதி ஆகிக்குது.
அதை கேட்டாங்களா? இப்படி காமத்திற்காக நெற்றிக்கண்ணை கொடுத்தான்.
கொடுத்தாங்க.
கொடுத்த உடனே ஆதியில் இருந்தது சிவனுக்கு இரண்டு கண்ணு.
இரண்டு கண்ணு பொறுத்தல
இந்த சக்தி நெற்றிக்கண்ணை கொடுத்துதான் சிவனுக்கு முக்கந்தாரி, மூன்று கண்ணோடு முக்கந்தாரி என பெற.
முக்கந்தாரி யார் விழுகுது
இவள் நெற்றி கண்ணை பார்த்த உடனே நெற்றியிலிருந்து உருமாகப்பட்டு பெருக்கெடுத்து கொட்டியது.
கொட்டியது.
கத்து கதறினார்.
கதறினாங்க.
ஐயனே, நெற்றிக்கண் என்ற பரம் உனக்காக நெற்றிக்கண்ணை கொடுத்தேன், நெற்றியிலிருந்து வரக்கூடிய உதிரத்தை தடுத்து நிறுத்தும் சுவாமி என்று கதறினார்.
ஐனே கொடுத்தேன். கதறினாங்க.
பார்த்தா நீசன் நமக்காக நெற்றிக்கண்ணை கொடுத்தவனுக்காக சிற்றிக்கு மண்ணை எடுத்தார்.
என்பதற்காக எடுத்தா
இவள் நெற்றிலே அவர் தடுத்து உதிரமாகப்பட்டு நின்று விட்டது.
அழைக்கிறார். நின்று விட்டது.
அன்று தாய்மார் அனைவரும் நெற்றியில வட்ட வட்ட வட்டமா சங்களை போட்டு அது யாரால வந்தது?
போட்டு யாரால வந்தது?
இந்த தட்டால வந்தது. அன்று தாய்மார்கள் அனைவரும் நெற்றியில வட்ட வட்ட வட்டமா வச்சு போட்டு இன்றைக்கு சுருங்கி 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 ஸ்டிக்கர் போட்டாயிடுச்சு.
போட்டு புரிங்க ஆட பிச்சு ஓட்டிட்டு வந்துடுறாங்க. ஆமா
கேட்டாக்கா பேசணும்னு சொல்றாங்க. இன்று பெண்கள் அனைவரும் நெற்றிலே குங்குமம் இடுகிறார்களே, திலகம் இடுகிறார்களே, இதற்கு காரணம் என்ன?
இருக்கிறார்களே, இருக்கிறார்களே. என்ன
ஆதியில் காமத்திற்காக நெற்றி கண்ணை கொடுத்ததால் வந்தவன இன்று பெண்கள் அனைவரும் நெற்றிலே குங்குமம் இடுகிறார்கள்.
வேண
இந்த நெற்றில் வந்த உதரமாகப்பட்டு நின்று எங்கே சென்றது?
நின்று எங்கே சென்றது?
இவள் உச்சந்தலை வழியாக மேல் நோக்கி விழுந்தோடுது.
ஓ மேல் நோக்கி வந்து
ஈசனுடைய பாதத்தை பிடித்து கதறினான். பார்த்தான் ஈசன், நமக்காக நெற்றி கண்ணை கொடுத்தவனுக்காக வலது கரத்தை எடுத்தான்.
ஈசன் என்பதற்காக
இவள் சிரம் மீது கரம் பிடித்து எடுத்தான்.
அழைக்கிறாங்க.
உதரமாகப்பட்டு நின்று விட்டது.
நின்று விட்டது.
என்று பிறக்கும் குழந்தை முதல் பெரியவர்கள் வரைக்கும் உச்சந்தலையின் பெயர் விழுந்து.
பெரியவர் வரைக்கும். ஆமா.
இதற்கு காரணம் என்ன?
என்ன
இவள் ஆதியில் காமத்திற்காக நெற்றி கண்ணை கொடுத்ததால் வந்தவன இன்றைக்கு ஒவ்வொருக்கும் உச்சந்தலையின் பெயர் விளங்கி வருகிறது.
வேண பேர் விளக்குது.
இப்படி இரண்டு முறை வந்த உதரமாகப்பட்ட நின்று எங்கே செல்கிறது?
நின்று எங்கே சென்றது?
இவளுடைய யோனியின் வழியாக கீழ்நோக்கி விழுந்தோடுகிறது. யோனி என்றால் என்ன?
என்ன
ஆண்களின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி.
சரி.
பெண்ணின் உறுப்பாக திகழக்கூடிய சக்தியினுடைய யோனின் வழியாக கீழ்நோக்கி விழுந்தோடியது.
பயந்தோடிது.
ஈஸ்வரனுடைய பாதத்தை பிடித்தார், கண்ணீரை வடித்தார்.
பார்த்து விட்டாங்க. கண்ணீர் வடித்தாங்க.
ஐயனே, இரண்டு முறை வந்த உதரமாகப்பட்ட நின்று என் யோனின் வழியாக கீழ்நோக்கி விழுகிறது, வலி தாங்க முடியவில்லை, தடுத்து நிறுத்துங்கள் சுவாமி என்று பாதத்தை பிடித்தார்.
ஆகினே நின்று வருகிறது. பார்த்து விட்டாங்க.
பார்த்தான் ஈசன், ஒரு பெண்ணுக்கு உதிரமாகப்பட்டு நிற்காமல் சென்று கொண்டிருக்கிறேன்.
ஈசன்
அப்படி என்றால் ஒரு பெண்ணுக்கு பலம் எவ்வளவு இருக்கும் என்று ஞானத்தால் அறிவான்.
ஞானத்தால இருந்தாங்க.
அப்படி ஞானத்தால் அறியும் பொழுது இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிற ஒரு தாய்க்குலத்தின் பலம் எவ்வளவு தெரியும்?
அது பொழுது எவ்வளவு ஆகுமா?
பதினாறாயிரம் யானை பலம் கொண்டவன் ஒரு தாய்க்குலத்தின் பலம்.
ஓ பதினாறாயிரம் யானை பலம்.
எவ்வளவு பலம்?
பதினாறாயிரம்
பதினாறாயிரம் யானை பலம் கொண்டவள் ஒரு தாய்க்குலத்தின் பலம்.
பலம்
ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு பலம் இருந்தா ஒரு ஆண்மகன் தனிமையில் ஒளி உயிர் வாழ முடியுமா?
முடியாது.
வாழ முடியாத காரணத்தால் பெண்ணே, உன்னுடைய யோனின் வழியாக வரக்கூடிய உதிரமாகப்பட்டது இது மாதத்தில் ஒரு முறை மாதவிடாய் போக்கணும் சாபத்தை கொடுத்தார்.
காரணத்தால் உயிரமாக விட்டது. ஓ சாபத்தை போட்டுட்டாங்க.
ஆமா, அன்று ஈசன் கொடுத்த சாபம், இந்த சக்தி செய்த காமம் இரண்டும் ஒன்று சேர்ந்தது.
சாபம். சரி.
இன்று நம்முடைய தாய்மார்கள், தங்கைமார்கள், அக்காமார்கள் அனைவரும் மாதத்தில் ஒரு முறை மாதவிடா போறாங்களே.
தாய்மார்கள், தங்கைமார்கள், அக்காமார்கள் ஒரு முறை போறாங்களே.
மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள் இப்படியெல்லாம் மாதவிடா போறாங்களே.
மூணு நாள், அஞ்சு நாள் போறாங்களே.
இதற்கு காரணம் என்ன?
என்ன
ஆதியில் இவள் காமத்திற்காக நெற்றி கண்ணை கொடுத்ததால் வந்தவன.
தானே
இப்படி பெண் குலத்தையே மாதவிடாயில் ஆதிபட விட்டவர், எனது தம்பினுடைய உயிரை கொல்ல வந்தவர், உனக்கு சும்மா விடலாமா?
ஆதி விட்டுவ சும்மா விடக்கூடாது.
எழுந்தர்றே.
கண்டா மரத்தை குறித்து விட்டபடி பெருமையாக இருக்கிறேன். கண்டா என்னை பற்றி உனக்கு தெரியாது. மரணம் எப்படி குடிக்க வேண்டும், அந்த வரத்தை எப்படி பறிப்பது எனக்கு தெரியும். கண்டா வேண்டாம், என் பொறுமைக்கு சோதனை கொடுக்காதே. அழுந்தோடுவாய், என்னை விட்டு விடு.
கொடுத்த வரத்தை எங்களிடத்திலிருந்து பறிப்பாயா? எப்பொழுது இப்படிப்பட்ட வார்த்தை உரைத்தாயோ என்ற முதல் எங்களுக்கு தந்த வரத்தை போல இனி யாருக்குமே நீ வரம் தரக்கூடாது தம்பி.
அண்ணா
நமக்கு கொடுத்த வரத்தை போல இனி யாருக்குமே வரம் தரக்கூடாது. கரத்தில் வந்துட்டு பாதாளத்தில் இல்லாடா.
அப்படியே ஆகட்டும் வேண்டாம். எப்பொழுது என்னையே கொல்ல முயன்றாயோ இப்பொழுதே பாரு சாட்டிக் கொண்டு வெட்டியாடி பாதாள சிறை அடைக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம்.
வாரு.
பகவதி என்னடா செய்த?
அவனை சாட்டிக் கொண்டு வேட்டையாடி பாதாள சிறையில் அடைத்து விட்டேன்.
ஆகட்டும்டா. நாரதருடைய வீணா
நாராயணம் நாராயணம். கந்தா, ஈசனிடம் சென்றே வரத்தை பெற்று விட்டீங்களா?
அமருங்கள் சுவாமி.
ஏ சரி.
இமாச்சலம் சென்றோம், ஈசனிடத்தில் அமர்ந்தோம்.
ஏ
ஆனா ஈசனாகட்டும் வரம் தர முடியும்.
ஏ சரி.
மலையாளம் சென்றோம், பகவதி இடத்தில் வரத்தை
அப்படியா? ஏழை என்ற மந்திர ஜாலங்கள், கூடுபட கூடும் சக்தி, போய்கின்ற ஜாலம், ஐந்து ஜாலம், ஓடி வைப்பது ஓடி அடுத்த வந்து பெற்று விட்டீர்கள்.
விட்டு வாங்கி வந்தேன், வாங்கி விட்டு அது மட்டும் கிடையாது, என்னுடைய உயிர்
சரி. அடிடே, உனது உயிர் உட உடலில் கிடையாது, வேற எங்கே இருக்கிறது?
உண்மை அம்மனுடைய கலசத்திலே பதிவைத்து விட்டோம்.
ஏன்?
அது மட்டும் கிடையாது, ஒரு சிறிய தவறு ஏற்பட்டது.
ஏ என்ன தவறு?
அந்த ஆத்தாளுடைய அழகை கண்டு நான் சேரலாம்
ஏ அடா பாவி, ஆத்தால போய் சேர போன. ஏய்
சேருகின்ற போது உடலில் இந்த அக்னி செல்லப்பட்டு சுற்றெடுத்து விட்டது சுவாமி.
பார்த்தாயா, தெய்வத்தில் அவர் கட்டுப்பாடு உண்டு. அவன் மேல ஒரு கை பட்டிருந்தா உன் உடலை ஒரு மாலையாக போட்டிருப்பான்.
சுவாமி அவளை சும்மா விட்டோமா?
ரத்த உரப்புச்சோட பாவி, என்ன செய்தாய்?
எங்களுக்கு தந்த வரத்தை போல் இனி யாருக்குமே வரம் தரக்கூடாது என்று எண்ணி கரத்தில் விளங்கிட்டு பாதாள சிறையில் அடைத்து.
ஏ அடடே, வரம்பற்ற சக்தி பாரதத்தை ஆட்டி விட்டீர்கள்.
ஆமா,
உங்களுக்கு தந்த ஓலை இனிமே யாருக்கும் தர முடியாது.
தர முடியாது.
ஆமா, இதெல்லாம் சக்தி இழந்து விட்டார்.
சக்தி இழந்து விட்டால் சுவாமி. ம், ஆமா, என்ன தவறு?
இதெல்லாம் சரிங்க, ஒரு தவறு செய்தீர்களே. நீ ஈஸ்வரன் தவத்தில் அமர்ந்தார் அல்லவா?
உண்மை
அப்போது இந்த விஷயத்தை யாரோ போய் தேவனிடத்தை சொல்லியிருக்கான்.
சொல்லி
தேவனிடத்தை போய் சொல்லியிருக்கான்.
சொல்லி
சொல்லி நாட்டு பெண்ணை அழைச்சி உன் தவத்தை கெடுக்க நினைத்தான். கேட்டு பாரு உன் தம்பிய.
தம்பி,
அண்ணா, சாமி உரைப்பது அனைத்தும் உண்மை அண்ணா.
அப்படியா?
இந்த விஷயம் நாலு பேர் தான் தெரியும். தேவர் எந்த கண்ணா சொல்லிருப்பான்.
எவன்டா சொன்னா?
நீ என்ன சொன்னா?
நான் கிடையாது, நான் கிடையாது,
என்ன குட்டை கணக்கு குட்டியா கணக்கு வந்துருவாங்க.
நான் கிடையாது, நான் கிடையாது. கண்டா, நீ வரும்பற்ற அனைத்து தேவனை தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஏ,
இப்போது தேவன் தாழக்கூடிய தேவனை நிரூபித்து பாருங்கள்.
ஆகட்டும் தம்பி.
அண்ணா.